இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கோவிலை விட்டு வெளியில் வந்ததும் நந்தினியின் கண்கள் அனிச்சையாக கோவில் எதிர்பக்க சந்தின் மீது பட்டு லேசான பயத்துடன் திரும்பியது. அதை பார்த்த அம்மா வேணி, நந்தினி, அங்கு என்ன பார்வை? எதை வேணாம்னு சொல்றமோ அதை நோக்கி நகர்றதே உன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு வேலையா போயிடுச்சு. முதல்ல இப்படி திரும்பி சாமியை பாரு, பத்தாவது பரீட்சையில நல்ல மார்க் வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணு என்ற அதட்டல் காதுகளில் ஏறியது. ஆனால் மனசில் ஏறவில்லை. கோவிலை விட்டு வெளியே வந்ததும் திரும்பவும் அனிச்சையாய் திரும்பி பார்த்தாள் நந்தினி. வெளிச்சத்தில் அவள் இப்போது நன்றாக தெரிந்தாள். எண்ணெய் இல்லாமல் வறண்டு போன தலை, அழுக்கான உடல், வெறித்த பார்வை, மட்டி துணியில் சாயம் போய் கிடந்த நைட்டி, ஆண்கள் அணியும் ஒரு கிழிந்த மேல் சட்டை. நந்தினி தினமும் இந்த வழியாகத்தான் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக இந்த வழியாகத்தான் போய் வருகிறாள். ஆனால் இந்த பெண்ணை நான்கைந்து மாதமாகத்தான் பார்க்கிறாள். முதலில் அந்த பெண் சின்ன ஆச்சரியத்தையும் பிறகு அச்சத்தையும் ஏற்படுத்தினாள். அந்த பெண்ணின் பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது. இத்தனை நாள் எங்கிருந்தாள், இனி எங்கு போவாள் என்றும் தெரியாது. தெருவிளக்கின் கீழ் படையெடுத்து கொண்டிருந்த கொசு கூட்டம் அவளை பதம் பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அதை அவள் கண்டு கொள்ளாமல் எங்கோ வெறித்தபடி அமர்ந்திருந்தாள். வீட்டில் அறைக்கு ஒன்றாய் கொசு விரட்டிகளும் மின்விசிறிகளும் இருந்தாலும் நமக்கு போதவில்லை, இவளால் மட்டும் எப்படி முடிகிறது என்ற கேள்வி எழுந்தது நந்தினிக்கு. பள்ளி விட்டு வரும்போது பெரும்பாலும் தெருவோரம் படுத்து கிடப்பாள். சில நேரம் யாராவது தந்ததை சாப்பிட்டு கொண்டு இருப்பாள். மாலையில் பள்ளி தோழிகளோடு வரும்போது அவளை மெதுவாக திரும்பி பார்த்தபடி வேகமாய் நடப்பாள். அந்த சமயங்களில் இவள் என்ன செய்துவிட்டாள், எதற்காக இவளை கண்டு இத்தனை அஞ்சுகிறோம் என்று மனதிற்குள் கேள்வி எழும் நந்தினிக்கு. வீட்டிற்கு வந்த நந்தினி இதையே யோசித்து கொண்டு விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளது தலையில் தட்டிய அம்மா, என்ன யோசனை நந்து என்று கேட்டாள். இல்லம்மா, அந்த பைத்தியம் நாம பார்த்தோம்ல, அது இந்த நேரத்துல என்ன பண்ணும் என்று கேட்டாள் நந்தினி. மகளின் இந்த கேள்வி அம்மாவை எரிச்சல் படுத்தியது. இப்போ எதுக்கு உனக்கு சிந்தனை அங்க போகுது என்று கேட்டாள் அம்மா. இல்லம்மா, சும்மாதாம்மா கேட்டேன். பைத்தியம் எல்லாம் என்ன பண்ணும்னு என்ன கேட்காத, உன் அப்பாவை போய் கேளு, அவர்தான் சரியா சொல்வார் என்றாள் அம்மா. அவ சரியாத்தான் கேட்டிருக்கா. உன் அத்தையோட பேத்தி ரொம்ப நாளா மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாள்ல, அப்போ என்ன நடந்ததுன்னு உனக்குத்தானே தெரியும் என ஈவு இரக்கமில்லாமல் பேசினான் பிரபு. அவர்கள் இருவரின் பேச்சிலும் நந்தினிக்கு கவனம் திரும்பவில்லை.
நந்தினி இரவு உறக்கத்திற்கு சென்றாள். காலையில் நந்தினி பள்ளிக்கு கிளம்பும்போது அம்மா தந்த சப்பாத்தி ரோலை எடுத்துக்கொண்டாள். யூனிஃபார்மை உடுத்தி இப்படியும் அப்படியும் பார்த்து கொண்டாள். வழக்கமான அறிவுரையோடு முன்னே வந்து நின்றாள் அம்மா. பார்த்து ஓரமா போகணும், ஸ்கூல் விட்டா நேரா வீட்டுக்குத்தான் வரணும். காலி பசங்க பின்னாடி வந்தாலோ இல்லை வேற மாதிரி நடந்துக்கிட்டாலோ அம்மா கிட்ட சொல்ல தயங்கக்கூடாது என்று அறிவுரைகளை வீசினாள் வேணி. ம், நம்ம தெருவில் இடியாப்பம் விற்கிறார்ல? ஆமா ஆமா, கன்னியப்பன். அவனுக்கு என்ன, உன்கிட்ட எதுவும் தப்பா நடந்துக்கிட்டானா என்ற வேணியின் குரலில் பதற்றம் அப்பியது. வெயிட் வெயிட், அவர்கிட்ட கேட்டு டேப் ரெக்கார்ட் வாங்கி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இடியாப்பம்னு சொல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கார். தினமும் ஒரே டயலாக. என்னம்மா தினமும் இதையே சொல்லி அறுக்குறீங்க என ஷூலேசை இருக்கிய மகளை லேசான கவலையோடு பார்த்தாள் அம்மா. உனக்கென்ன தெரியும், பொம்பளை பிள்ளைங்களை பெத்து வெளியில் அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு காத்து இருக்கிற தாய் தகப்பனுக்குத்தான் என் கஷ்டம் புரியும். எப்போதும் காலையில் பள்ளி வேன் வந்துவிடும். பத்தாம் வகுப்பு என்பதால் சிறப்பு வகுப்பு முடித்துவிட்டு வீடு திரும்ப நேரமாகும். அதனால் நடந்துதான் வருவாள். இன்று திரும்பி வரும்போது அந்த பெண் அங்கேதான் படுத்திருந்தாள். அவள் முகத்தில் தீராத அவஸ்தை வழிந்தது. என்னவென்று இவள் கண்களால் இனம் காண முடியவில்லை. தயக்கமாய் நின்றாள். காலையில் அம்மா கட்டித்தந்த சப்பாத்தி ரோலை அந்த பெண்ணிடம் கொடுத்தாள். அந்த பெண் ஆவலோடு அதை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். இதை பார்த்த நந்தினிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நியாயமான பசியை போக்க அந்த உணவு பயன்பட்ட சந்தோஷம் மனதிற்குள். காலையில் எழுந்து பள்ளிக்கு கிளம்பும் போதே அடி வயிற்றில் சுளீரிட்ட வலி, அந்த மூணு நாள் அவஸ்தை என்று புரிந்தது. சுணங்கி வந்து நின்ற மகளை பார்வையால் உணர்ந்தாள் அம்மா. இதெல்லாம் சகஜம் நந்து, இப்பயாவது ஆயிரத்தெட்டு நவீனங்கள் இருக்கு. ஆனா எங்க காலத்துல அதெல்லாம் எதுவும் கிடையாது. அத்தனை கஷ்டங்கள் நடுவேதான் நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போய் வந்தோம் என்று கூறினாள் அம்மா. அம்மா, அந்த பொண்ணு அங்க உட்கார்ந்துருக்குல்ல, அதுக்கும் இதே மாதிரி கஷ்டமெல்லாம் இருக்கும் தானே? அந்த வெட்ட வெளியில இதுக்கெல்லாம் அவங்க எங்க போவாங்க என அவள் கேட்டபோது வேணிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. நந்துமா, இப்ப எல்லாம் நீ தேவையில்லாத விஷயங்களை ரொம்பவே சிந்திக்கிற. எதுவாக விரும்புகிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய்ன்னு கேள்விப்பட்டதில்லையா? நீ ஏன் பைத்தியத்தோட இடத்துல உன்னை வச்சு சிந்திக்கிற என்று கோபித்து கொண்டாள் அம்மா. இல்லம்மா, என் இடத்துல அந்த பொண்ணு வரக்கூடாதான்னு யோசிச்சேன். பாவம், மூளையில தானே கோளாறு, உடம்புல இல்லையே. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கும் நடக்கும் தானே என்ற மகளின் கேள்வியில் திணறி போனாள் அம்மா. மாலையில் வீடு திரும்பும்போது அம்மாவிற்கு தெரியாமல் எடுத்து வந்திருந்த நாப்கின் பாக்கெட்டை அந்த பெண்ணின் முன்பு வைத்துவிட்டு, வேகமாய் அந்த இடத்தை விட்டு கடந்தாள். வழக்கமான பாதுகாப்பு எல்லைக்கு வந்ததும் திரும்பி பார்த்தாள். அந்த பெண் அந்த பாக்கெட்டை எடுத்து திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தாள். அதன் உபயோகம் அவளுக்கு புரியுமா என்று தெரியாவிட்டாலும் தனக்குள் விளைந்த ஆத்ம திருப்தியை அவளால் உணர முடிந்தது. அன்று பள்ளியில் சிறப்பு வகுப்பு முடிந்து வீடு திரும்பும்போது லேசாய் இருட்டிவிட்டது. சின்னதாய் சாரல் மழை. அந்த இடத்தை கடக்கும்போது அந்த பெண்ணை சுற்றி நான்கைந்து குடிகாரர்கள் நின்று கொண்டு வம்பு வளர்த்து கொண்டிருந்தனர். அவளுடைய பிஞ்சி மனம் வேகமாக துடிதுடிக்க ஆரம்பித்தது. இதை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து போய்விடலாமா அல்லது யாரையாவது உதவிக்கு அழைக்கலாமா என்று யோசித்து குழம்பினாள் நந்தினி. ஆனால் கடந்து போன பலருக்கு அது ஒரு வேடிக்கையாய் தெரிந்ததே அன்றி புத்தி சுவாதீனம் இல்லாத பெண்ணிற்கு நிகழும் அத்துமீறலாய் தெரியவில்லை. சிலர் முணுமுணுத்தபடி கடந்து சென்றனர். ஒற்றை கையால் தலையை சொரிந்தபடி கையில் இருந்த அலுமினிய தட்டை பெரிய கேடயமாக்கி அவர்களை அடித்து தன்னை தற்காத்து கொண்டிருந்தாள். எதிர்வரிசையில் இருந்த பெட்டிக்கடைக்கு ஓடினாள் நந்தினி. போனில் படம் பார்த்து கொண்டிருந்த கடைக்காரர், என்ன பாப்பா, என்ன வேணும் என்று கேட்டார். அங்கிள், அங்கே பாருங்களேன், அந்த அக்கா கிட்ட எல்லாரும் வம்பு பண்றாங்க என அவள் கை காட்டிய திசையில் நிமிர்ந்து பார்த்தவரின் முகம் அலட்சியத்தை உமிழ்ந்தது. அதா, அந்த பைத்தியத்துக்கிட்ட யாராவது வம்பு பண்றதுதான் வேலையே, நீ கிளம்பு என்றவர் அவரது வேலையை பார்க்க தொடங்கினார். அங்கே அந்த பெண்ணின் போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. பையில் இருந்த ஒற்றை ரூபாயை எடுத்து காயின் பாக்ஸில் போட்டு அம்மாவிற்கு போன் செய்து உடனே புறப்பட்டு வர சொன்னாள். அடுத்த பத்தாவது நிமிடம் ஆட்டோவில் வந்து இறங்கினாள் வேணி. அதற்குள் வேணிக்கு வியர்த்து கொட்டியது. தாய்மையின் பரிதவிப்பு அவள் பதற்றத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. மகளை அங்கே முழுசாய் பார்த்ததும் தான் நிம்மதியே பிறந்தது. நந்தினி, என்னடா ஆச்சு என்று கேட்டாள் அம்மா. அம்மா, அங்க பாருங்களேன் என மகள் கை நீட்டிய இடத்தை பார்த்தவளுக்கு இப்போது நெஞ்சுக்குழியில் பதற்றம் ஒட்டி கொண்டது. அட கடவுளே, நந்தினி, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல கிளம்பு என்று மகளின் கைகளை பற்றி இழுத்தாள். நந்தினியின் முகத்தில் குழப்பரேகை படர்ந்தது. அம்மா, அவங்களுக்கு உதவ வேண்டாமா என்று கேட்டாள் நந்தினி. என்னத்தை உதவுறது, முதல்ல நம்மை பாதுகாத்துக்கணும், அதுதான் புத்திசாலித்தனம் என்றாள் அம்மா. எல்லோரையும் மனுஷனா பார்க்கணும், அதுதாம்மா மனிதாபிமானம் என்றாள் மகள். குழந்தைகளின் புத்திசாலித்தனத்தை எல்லா நேரங்களிலும் பெற்றவர்கள் ரசிப்பதில்லை. இப்போ நீ நடக்க போறியா இல்லை உன் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவா என்ற அம்மாவின் வார்த்தைகளில் அவள் அமைதியானாலும் மனம் என்னவோ அந்த காட்சியிலிருந்து விலக முடியாமல் தவித்தது. அவளுடைய அமைதி வேணியை என்னவோ செய்தது. நந்தினி, நீ சின்ன பொண்ணு, இதையெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது என்றாள் அம்மா.
தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். எளியவங்களுக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. பசி, தாகம், உபாதை, வலி, கற்பு எல்லாம் நமக்கு இருக்குன்னு முதல்ல இந்த உலகம் புரிஞ்சுக்கணும்னா நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கணும் இல்லம்மா என்ற அவளது கேள்வியில் இருந்த வலியும் குழப்பமும் ஒரு நிமிடம் வேணியை உலுக்கியது. எல்லோருக்கும் எல்லாமே பொதுதானே. மனநலம் இல்லாத அந்த ஏழை பெண் கிட்ட இருக்கிற கற்பு மட்டும் விலை மலிவானதா என்ன? தன்னை பாதுகாக்க முடியாத அவளை யாருமே ஏன் ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க? அவளுக்கும் வலி, பசி எல்லாமே இருக்கும். ஆனால் சொல்ல தெரியல, பாவம் என்ற நந்தினியின் வார்த்தையில் நெகிழ்ந்து போனாள் வேணி. இதை கேட்டு ஒரு நிமிடம் யோசித்த வேணி உடனே காவல் நிலையத்திற்கு ஃபோன் செய்தாள். இந்த மாதிரி சம்பவங்களை கண்டிப்பாக நம்ம எல்லாரும் கடந்து வந்திருப்போம். ஆனால் இதை ஒரு பெரிய விஷயமா யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தாங்க இதை ஒரு கதையாக நான் சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.